என்னடா பேட்ட திரைப்படத்தை நம்முடைய விஷால் வந்துட்டு நிறுத்த சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு டைட்டில் இருக்கே அப்படின்னு தானே ஆச்சரியமா பாக்குறீங்க. ஆமாங்க, உண்மைதான். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. இந்த செய்தியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே முழுசா புரிய வரும். அதாவது தற்போது பேட்ட திரைப்படம் தமிழகத்தில் இருக்க எல்லா தேட்டர்லையுமே வந்துட்டு பயங்கர சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. நீண்ட நாள் கழிச்சு நம்ம உண்மையான ஒரு மாஸ் ரஜினியை வந்துட்டு நம்ம எல்லாராலையுமே பார்க்க முடிஞ்சது. ரஜினி ரசிகர்கள் இந்த படத்தை பயங்கரமா கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. ஆனா கொஞ்சம் வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தமிழ் ராக்கர்ஸ்ல இந்த படம் வந்துட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. இதனால நிறைய பேர் வந்துட்டு இந்த படத்தை பதிவிறக்கம் செய்து அவங்களோட மொபைல்லையே பாத்துக்கிறாங்க. இதனால வந்துட்டு கண்டிப்பா பேட்டை திரைப்படத்துக்கு நஷ்டம் வரும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாதுங்க. ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பேட்ட திரைப்படத்தை பதிவிறக்கம் செஞ்சு அரசாங்க பேருந்திலேயே ஒளிபரப்பு செஞ்சிருக்காங்க. இதை வந்துட்டு ஒரு தீவிரமான ரஜினி ரசிகர்கள் அப்படியே போன்ல வீடியோ எடுத்து அதை ட்விட்டர்லயும் வந்துட்டு பதிவிறக்கம் செஞ்சிருக்காங்க. இதனால நம்மளுடைய விஷால் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதை அப்படியே வந்துட்டு டவுன்லோட் பண்ணிட்டு, அதாவது அந்த ட்விட்டர்ல ரஜினியோட படம் எந்த அரசாங்க பேருந்துல போடப்பட்டது அப்படின்றத அப்படியே டவுன்லோட் பண்ணி அதை வந்துட்டு கவர்மெண்ட்டுக்கு புகாரும் கொடுத்துட்டாருங்க. புகார் கொடுத்தது மட்டுமல்லாமல் இப்படி எங்கெல்லாம் வந்துட்டு ரஜினியோடைய பேட்ட திரைப்படம் தவறாக ஒளிபரப்பு செய்யப்பட்டிருக்கோ அது எல்லாத்தையுமே நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்துட்டு கவர்மெண்ட்டுக்கு கோரிக்கை வச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, ஆதாரத்தோட வந்துட்டு நாங்க சொல்லியிருக்கோம், கண்டிப்பா வந்துட்டு இது குறித்து கவர்மெண்ட் தக்க நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படின்னு நம்மளுடைய தயாரிப்பாளர் சங்க விஷால் வந்துட்டு தற்போது ரொம்பவே ஹார்டா இந்த விஷயத்தை வந்துட்டு சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்காரு. ஸோ அரசாங்கத்துக்கு மட்டும் கிடையாது, இப்படிப்பட்ட செயல்களில் ஈடுபடுவோர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு வந்துட்டு எச்சரிச்சிருக்காரு நம்முடைய விஷால். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.